حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
இபாதத்துக்கு மாரிஃபத்து ஃபரத் ஆயிடுச்சு.
ம் சரி. ம்.
இந்த அதனால தான் இல்லை யாரிஃபூன்னு சொல்லிவிட்டா இப்னு அப்பாஸ். இபாதத்து வணக்க இர்ஃபான் தான் வணக்கம்னு அவங்க சொன்னதுக்கு காரணம் என்ன? இர்ஃபான் இல்லாத மனுஷன் அல்லாஹு தாலாவை வணங்க முடியும்.
முடியாது.
அதாவது கற்பனையாக தான் ஒரு தெய்வத்தை நிர்ணயிப்பான்.
கட்டாயம் நேரம்.
அப்ப தான் கற்பனையில ஒரு தெய்வத்தை உண்டாக்குனான்னு சொன்னா இவனுடைய கற்பனை தெய்வமா. பொதுவாக பையத்து சுன்னத்துன்னு சொல்றோம், முஸ்தஹப்பு சுன்னத்துன்னு தர்ஜாவில் வச்சிருந்தாங்க. இப்ப அவங்க ஃபர்துன்னு சாதிக்கிறாங்க. விதமான சுஃபியாக்கள் ஃபர்துண்டாங்க பையன் அல்லாஹ்வுடைய இர்ஃபானுக்காக ஹைர் ஹாசில். இப்ப தாங்க அல்லாஹ் தாலா ஷிர்க்குடைய தர்ஜாக்களை விடணும். அல்லாஹ்வுடனே நாம எத்தனை வகையில ஷிர்கு வைக்கிறோங்கிறத விடணும். ஒன்னா, அல்லாஹு தாலாவுடனே அவனுடைய இஸ்முல ஷிர்கு, அவனுடைய திருநாமத்துல இணை வைக்கிறது, இணை கற்பிக்கிறது. அதாவது அல்லாஹ்ங்கிற அந்த திருநாமத்தை வேற வஸ்துக்களுக்கு சொல்றான். அந்த ஷிர்கை விட்டு இஸ்லாமிய சமுதாயம் அனைவருமே பாதுகாக்கப்பட்டு விட்டார். ஏன்னா எவ்வளவு பாமர முஸ்லீமா இருந்தாலும், எவ்வளவு அப்பாவியான முஸ்லீமா இருந்தாலும் வானத்தை அல்லான்னு சொல்ல மாட்டான், பூமி அல்லான்னு சொல்ல மாட்டான், சூரியன் சந்திரன் அல்லான்னு சொல்ல மாட்டான், அரிசி குருசு அல்லான்னு சொல்ல மாட்டான், மலாய்க்குமார்களை ஜிப்ரையில் அல்லான்னு சொல்ல மாட்டான், நபிமார்களை அல்லான்னு சொல்ல மாட்டான், அவுலியாக்கள் அல்லான்னு சொல்ல மாட்டான்.
சரி.
பாதுஷா நாயகத்துடைய தர்பாருக்கு போற ஒரு பாமர முஸ்லீமை கூப்பிட்டு இவங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவான்?
எல்லாருடைய அடியாரும் தான்.
வலி அல்ல, அல்லாவுடைய வலின்னு சொல்லுவானே தவிர இவர் அல்லான்னு சொல்ல மாட்டான்.
வழி அல்ல. சொல்ல
இது வரைக்கும் யாரும் சொன்னது விளங்குச்சு.
சொல்ல.
அவர் அல்லான்னு நினைச்சுனா இங்க வரலன்னு விளங்குறான். அவர் அல்லாவுடைய வலின்னு நினைச்சுதான் வந்திருக்கிறார். குத்துபு நாயகம் யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவான்? அல்லாவுடைய குத்துபு, குத்துபுல்லா, அல்லாவுடைய குத்துபு, அல்லாவுடைய வலியை காமில. அப்படிதான் நான் விளங்கியிருக்கேன் தவிர அவங்கள அல்லான்னு விளங்க இல்லை. இருலோக ரட்சகரை பத்தி கேட்டா என்ன சொல்லுவாங்க? ரசூலுல்லா, அவங்க அல்லாவுடைய திருத்தூதர், அவங்கள நான் அல்லான்னு சொல்ல. அப்போ இந்த இஸ்மு அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை அல்லாஹுவை தவிர அவன் யாருக்கும் சொந்தப்படுத்த மாட்டான். இதுக்கு இஸ்முடைய ஷிர்க்குன்னு சொல்றான். இந்த ஷிர்கை விட்டு இஸ்லாமிய சமுதாயம் அனைவருமே பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய கிருபை. அடுத்தது அல்லாஹ்வுடைய செயல்.
விளங்குச்சுங்களா? இப்ப அல்லாஹ்வுடைய செயலுக்கும் அடிமையுடைய செயலுக்கும் மத்தியில பாகுபாடு தெரியாத வரைக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சா நீங்க என்ன செஞ்சீங்கிறது தெரியாவிட்டால் விளங்குச்சுங்களா? நீங்க செஞ்சதை அல்லாஹ் மேல போடுவீங்க, அல்லாஹ் செஞ்சதை உங்க மேல போட்டுருவீங்க.
ம். ஆமாம், அப்படித்தான் வரும்.
இல்ல அந்த தவறு ஏற்படுமா ஏற்படாது?
நம்ம தமிழ் தெரியலண்டா அப்படித்தான் வரும்.
ஏற்படும்.
ம்.
அப்போ உங்கள் பேர்ல இப்ப கடமை ஆயிடுச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சும்மா இருக்கிறான்னு சொன்னா குஃபர் ஆயிடுச்சு. அல்லாஹ் ஃபாயிலா இருக்கிறான் அகீதா
அர்ஹான்ல சொல்லிவிட்டாங்க.
ஹரான் அல்லாஹ் செயல்படுறான்.
பூரா ஒரு செகண்டு கூட.
சும்மா இருக்கிறான்னு சொன்னா
ம்.
செயலற்று போறதுன்னு சொல்லு. இப்ப மின்சார செயலற்று போச்சு பாருங்க, ஃபேன் செயலற்று போச்சு, இதுக்கு தாத்துல்னு சொல்லும், முஅத்தல் ஆயிடுறான்.
ம். செயலெடுத்து போச்சு. ஆமாம்.
அந்த மாதிரி அகீதா ஒரு மனுஷன் வைப்பானியானால் அவனுடைய அகீதா சரியா. அப்ப அல்லாஹு தாலா ஃபாயில், அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்ப அவனுடைய செயல் உங்களுக்கு தெரியாத வரைக்கும், அவனுடைய செயலை நீங்க அறியாத வரைக்கும் என்ன செஞ்சிருவீங்க? அவன் செஞ்சதை மஹ்லூக் மேல போட்டுருவீங்க. அல்லாஹ் செஞ்சதை அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு போடு, மஹ்லூக் செஞ்சதை கொண்டு போய் அல்லாஹ் தலையில போட்டுருவீங்க. சஹியான மாரிஃபத்து கிடைக்காவிட்டான் இந்த கோண பாதையில போனவன், அறகுறை மாரிஃபத்து படிச்சவன், நுனி புல்லு மேஞ்சவன், சமயத்துல மஹ்லூக் செஞ்சதை அல்லாஹ் செஞ்சதா சொல்லி போடுவான். சொல்ற கருத்தை உட்கார வச்சு அவசரமா கோண பாதையில போனவன், தட்டுக்கட்டு போனவங்க, கடைசி வரைக்கும் ஷேக்குடைய சொஹபத்துல இருந்து மாரிஃபாவை படிக்காதவன், அவசர புத்திக்காரன்னு சொல்றான்.
ம். ம்.
எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு ஓடுறான் பாருங்க. அவன் நுனி புல்லு மேஞ்சவன், மேம்போக்கா மாரிஃபா பார்த்தவன், அவன் கட்டாயம் அல்லாஹ் செஞ்சதை அடிமை பெறப்படுவான். அப்ப அல்லாஹ்வுடைய குவத்தின் பேர்ல அடியானுக்கு ஆதிக்கம் வந்துச்சுன்னா அல்லாஹ்வுக்கு பலகீனம் வந்துருமே. அப்ப அல்லாஹ்வுடைய குவத்து இவர் கண்ட்ரோல்ல வர முடியாது. பாபா குவத்துங்கிறது சிஃபத்துங்க, அது அவன் குவத்து இவர்கிட்ட எப்படி வரும்?
ம்.
அவன் சிஃபத்து அவனை விட்டு வெளியில எப்படி போகும்? கொஞ்சம் கொஞ்சமா போங்க, செரிமானமாக உழப்பிக்கிட்டு கிடக்கும். ரொம்ப பாடம் படிச்சவங்க ஹரக்கத் ஏக் நிஸ்பத் தோ அதெல்லாம் படிக்கும். இப்ப பாருங்க, இப்ப தப்பிக்க பாப்பீங்க. ஆமா வாஸ்தவம் தான், அல்லாஹ்வுடைய குவத்து இவர் கண்ட்ரோல்ல எப்படி வரும்? அல்லாஹ்வுடைய சிஃபத்தாச்சு குவத்து, அப்ப அது அவன்கிட்ட தான் இருக்கு. அவன்கிட்ட தான் இருக்கிறதுனால வீசினது அவன் தான் சொன்னா ஈமான் போச்சு. அல்லாஹ் தான் வீசுறான்டா ஈமான் போச்சு.
அல்லாஹ் வீசுற இவர் வீசுறாருன்னா ஷிர்காச்சு. அப்படி போனா குஃபுர், இப்படி போனா ஷிர்க். இந்த ரெண்டுக்கு மத்தியில தௌஹீத். அதனால தான் தௌஹீத் அவுசத்துன்னு சொல்றோம். அதனால தான் இந்த உம்மத்துக்கு பேரு உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ். நடுநிலை வகிக்கக்கூடிய உம்மத்தை என் ஹபீபுடைய உம்மத்துட்டாங்க. மற்ற உம்மத்துகள்லாம் ஒலு செஞ்சுட்டாங்க, கடப்பு செஞ்சுட்டாங்க, அடிச்சா அப்படி பிடிச்சா இப்படின்னு போயிட்டாங்க. நடுநிலை வகிக்கக்கூடிய உம்மத்து தௌஹீத. அடுமையை அல்லாஹ் ஆக்க மாட்டார்கள், அல்லாஹ்வை அடுமையாக்க மாட்டார்கள். அந்த மாதிரி உம்மத்தை ஹபீபுடைய உம்மத்துட்டாங்க. அதனால தான் நாயகத்துக்கு பிறகு வேற நபி அனுப்புறது இல்லை. என்னுடைய மாரிஃபத்துக்காக மஹ்லூக்க படைச்சேன், என்னுடைய மாரிஃபத்தை நபியின் பேர்ல சம்பூர்ணமாக்கி விட்டேன். என்னுடைய அஸ்ரார் எவ்வளவு இருந்துச்சோ அவ்வளவும் என் நபிக்கு திறந்து கொடுத்துட்டேன். இப்ப என்னுடைய நபியினுடைய வாரிசு, உண்மையான வாரிசுகளே அந்த அஸ்ரார கியாம நாள் வரைக்கும் பாதுகாப்பாங்க, வேற நபி தேவையில்லை. அதனால தான் நுபுவத்து முடிக்கப்பட்டது. இப்ப இதுல ஷிர்கு இங்க எப்படி இருக்கு? அடுத்தா அப்ப இந்த ஷிர்கை விட்டு தப்புனுங்களா
அடப்பு கொடுத்துருக்குங்களா? திறந்து
போட்டு
போடுறான் போடுறான்.
கேட்பாங்க, எப்ப நீ வெறுக்கிறிய என்னத்துக்கு ஊத்து கொடுக்குறேன்னு கேட்பான். பாவ காரியங்கள் எல்லாம் விரும்புறாங்க, விரும்பு அல்ல வெறுக்கிறான். பாவ காரியங்களை செய்யும்படி அல்லாஹ் அமர் செய்யறான், செய்யுது. இன்னல்லாஹ் லா யஅமுருக்கும் பில் ஃபஹஷாய், மானக்கேடான கர்மங்களை செய்ய சொல்லி அல்லாஹ் உத்தரவு செய்ய, அல்லாஹ் அமர் செய்யறது இல்ல. குஃப்ர் செய்யும்படி அல்லாஹ் லா யர்தா பி இபாதிஹில் குஃப்ர், அடியார்களுடைய குஃப்ர் அல்லாஹ் பொருந்திக்கிறது. அப்புறம் எப்படி குவத்து கொடுப்பான்? எவ்வளவு சிக்கல் இருக்கு. அல்லாவுடைய குவத்தை வச்சுக்கிட்டு இவன் செயல்படுறான்னு சொன்னா அப்ப அல்லாவுடைய குவத்தின் பேர்ல இவன் ஆதிக்கம் செலுத்துற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இவன் அல்லாவுடைய குவத்தை வாங்கி இவன் அயோக்கியத்தனம் செய்யறான், ஒருத்தனை கொலை செய்யறான், ஒருத்தன் ஜினா செய்யறான், அது அல்லாஹ் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு ஆயிடுச்சு, ஈமானே போயிடுச்சு. அப்ப அல்லாவுடைய குவத்தின் பேர்ல அல்லாவுக்கு கண்ட்ரோல் உண்டு. உங்க கையை பிடிச்சுன்னு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனாங்க, ஏன்னா நீங்க மஹ்லூக்கு, அதெல்லாம் நான் ஆட்டுன்னு நீங்க ஆடிக்கிட்டீங்க. அல்லாஹ் தலைவை யாரால ஆட்ட முடியும்?
முடியாது.
அவன் குவத்துல உங்க கண்ட்ரோல் எப்படி? அப்ப அல்லாஹ் குவத்து அல்லாஹ் கிட்ட இருக்கு, அவன் தான் செய்யறான்னு சொன்னா இப்ப நிஸ்பத்தை நஃபி செஞ்சா கூடாது. அவன் தான் செய்யறான், அப்ப எல்லாமே அவன் செஞ்சான்னு ஆயிடுச்சு. நல்லது கெட்டது எல்லாம் அப்ப கெட்டதெல்லாம் அவன் பக்கம் போயிடும், ஜாயிஸ். அப்ப இவன் செஞ்சான் ஷிர்க், அவன் தான் எல்லாம் செஞ்சான் குஃபுர். என்ன செஞ்சது யாரு? திருடினது யாரு? கொலை செஞ்சது யாரு? கொள்ளை அடிச்சது, வட்டி வாங்குறது யாரு? அப்புறம் என்னத்துக்கு நரக தண்டனை வச்சிருக்கிறான்? எல்லாம் அவன் செஞ்சா இவனுக்கே தண்டனை கொடுக்குறான். சிரமம் இருக்கா இல்லைங்களா மாரிஃபத்துல?
இருக்கு.
அப்ப செய்யக்கூடிய காலம் நக்கிட்டு கிடக்கணுமா இல்லைங்களா வருஷ கணக்குல?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அகம் தெளிஞ்சு நல்ல விதமாக தமீஸ் வந்து ஹக்குக்கும் ஹல்கும் மத்தியில் அல்லாஹ்வுடைய செயல் என்ன, மக்லூக்குடைய செயல் என்ன, அல்லாஹ்வுடைய சிஃபாத் என்ன, மக்லூக்குடைய சிஃபாத் என்ன, அல்லாஹ்வுடைய உஜூத் என்ன, மக்லூக்குடைய உஜூத் என்ன, இந்த தமீஸ் வராத வரைக்கும் ஷேக்குடைய முந்தானே விட. இதெல்லாம் யாருக்கு? ஈமானுல தரஜாத்தை அடையணும், ஈமான கெட்டிப்படுத்தணும், ஈமானோட வாழணும், ஈமானோட மறுமைக்கு போகணும், அல்லாஹ்வுடைய தரஜாத்துகள் அல்லாஹ்வுடைய நியமத்துகள் அனுபவிக்கணும். அவர்களுக்கு தான் இந்த துனியாவுடைய ஆசாபாசங்களை மோகங்களை இதை பெருசா மதிக்கக்கூடியவர்கள் இந்த பாதையில பயனடைய முடியும். ஒரு அளவுக்கு தன்னை தியாகம் செய்யும். அதுக்காக முழு துனியாவை தூக்கி எறிஞ்சுட்டு வர வேண்டியது. சந்தோஷமா துனியா வச்சு ஏன்
இந்த பாருங்க பிள்ளை எவ்வளோ கஷ்டம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து போய் ஏன் பேச்சு கேளுங்க, அல்லாஹ் சொன்னதுல இருக்கிற ரகசியம் உங்களுக்கு தெரியாது, ஏன் பேச்சு கேளுங்கன்னு தானே சொன்னாங்க. அல்லாஹ் அதை தடுத்ததனுடைய ரகசியம் உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு அதுல ஒரு ரகசியத்தை சொன்னான். சொல்லி தான் பேச்சை நம்ப வச்சுட்டாங்க. அப்போ இந்த ஷிர்கை விட்டு தப்பு.
ம்
சரி. மூணாவது அல்லாஹ்வுடைய சிஃபாத். சிஃபாத்துல எல்லாம் ஏழு உங்களுக்கு வாப்பாடு. அவனுடைய வாஜிபான சிஃபாத் ஹயாத். அல்லாஹ் ஹயாத்தா இருக்கான். உங்களை இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மையத்துண்டே நினைக்கிறேன். ஆதாரம் ஆட்டுக்கிட்ட பிறகு மையத்துண்டே நினைக்கிறேன்.
இல்லம்மா, நினைக்கிறதுன்னு சொன்னா அதே நிலையில இருக்கிறீங்களா?
அதே நிலையில இருக்கிறேன்.
மாறுது.
மாறும்.
அப்ப எப்ப நீங்க ஹயாத்தா இருக்கிறீங்களோ, நீங்க மையத்தா இருக்கும்போது அல்லாஹ் ஹயாத்தா இருக்கு, அவன சிஃபத்தை அவனை கொடுத்துடுறீங்க, உங்க சிஃபத்தை நீங்க எடுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு பேர் நீதம்.
ஆமாம் ஆமாம்.
எப்ப நான் ஹயாத்தா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அந்த நிமிஷம் என்னாச்சு?
அந்த நிமிஷம் நான் ஆமாம் ஆமாம்
ரெண்டு ஹயாத்தானவன் ஆயிடுச்சுங்களே. ஒரு சிஃபத்துக்கு ரெண்டு சொந்தக்காரன் வந்துட்டாங்க.
ஆமாம் நான் லாலிமுக்கம்.
அப்ப கொஞ்ச நேரம் ஷிர்கு செய்யலாமா?
ம் செய்யக்கூடாது.
நான் காலையில பிள்ளைகளுக்கு அதான் சொன்னேன், பாபா பாடுபட்டா அதுக்காக பாடுபட்ட. இந்த ஈமானு கிடைச்சதுக்கு பிறகு உலகம் காரி துப்பட்டும் எதுவும் செய்யட்டும், என்ன அவன் அடிக்கட்டும் திட்டட்டும் ஏசட்டும் எதுவும் செய்யட்டும், விட்டுரும், சபர் செஞ்சு என்ன ஈமானோட போறதுக்கு. என்ன ஹதீஸ்ல ஹுக்குமும் அப்படி, லா துஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுடனே இணை வைக்காது. இன் குதில்த அவ் ஹுரிக், உங்களை அதனால நம்மளுடைய சிஃபத்து அசல் சிஃபத்து நீங்க ஜஹலுன்னு விளங்கிக்கிட்டு அல்லாஹ் துவா கேட்கணும்.
ஜஹலுன்னு விளங்கி துவா கேட்கணும்.
யாரெல்லாம் நான் ஜாஹில்,
ம் ம் நீ ஆலிம்.
துவாவே இருக்க ஆரம்பிக்கும். அல்லாஹும்ம அன்தல் ஆலிம் வ அனல் ஜாஹில் ஃபமன் யதுஉல் ஜாஹில இல்லல் ஆலிம யா அல்லாஹ்.
இது என்ன இபாரத்துங்க? ஹதீஸா?
துவாக்கள் நாதாக்கள் ஓதுற துவாக்கள் சொல்ற, அல்லாஹ் நீ ஆலிம் நான் ஜாஹில்.
ஆஹா, துவாக்கள் மஸ்னூனா.
இந்த ஜாஹில ஆலிமாக்குறது ஒன்னை தவிர யாரால முடியும்?
வேறு யாராலையும் முடியாது.
நீங்க இல்மு யார்கிட்ட தேடுறீங்க? கைருல்லாஹ்ட்ட.
கயிறு இல்லாட்ட.
அது ஷரியத்துடைய இல்மு, அதை தேடித்தான் ஆகணும்.
ம்.
அல்லாஹ்வுடைய இல்மு யார்கிட்ட தேடணும்?
ஆரிஃபுக்கிட்ட கேளுங்க.
அல்லாஹ் கிட்ட தேடணும்.
ஆமாம்.
அல்லாஹ் எங்க இருக்கிறான்? ஆரிஃபீன்கள் கூட எல்லாரும் கூட இருக்கிறான். அவங்களுக்கு உணர்வு இருக்குப்பா.
ஆமாம், உணர்வு.
ஆரிஃபுல அல்லாவே இருந்து தான் அட்ரஸ் கொடுக்குறான்.
ம்.
என்ன ஆரிஃபுல
நல்லாவே இருந்து தெரியும்.
அல்லாவே இருந்து தன்னை பத்தியே தன் ஜாத்து சிஃபாத்தை பத்தி விளக்கங்களை கொடுக்குறான் ஹாஜியாரே.
ம்.
அதனால தான் நீ அல்லாவை அடுத்து இருக்க பிரியப்பட்டா. மன் அராத ஐ எஜ்லிஸ மா அல்லாஹ், யார் அல்லாவுடனே இருக்க விரும்புவார்களோ ஃபல் எஜ்லிஸ் மா அஹலில்லா, அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களுடனே தங்கிக் கொள்ளட்டும், அல்லாவை அறிந்தவர்களுடனே இருக்கட்டும். இருந்தா அவங்க அல்லாஹ் கூட இருக்கிற மாதிரி ஆச்சு. ஏன்னா அந்த ஆரிஃபின்கள் தான் இருக்கிறதே இல்லை. உங்க பார்வைக்கு நான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் வாஸ்தவத்துல நான் இல்லை ஹாஜியாரு. உங்களுடைய இன்னும் அகக்கண்ணு சம்பூர்ணமா திறக்காதுனால நீங்க சொன்னீங்களே கொஞ்சம் காக்கண்ணால பாக்குறது, அந்த மாதிரி நம்ம கொஞ்சோண்டு திறந்துருக்கும். அது பரிபூர்ணமா திறந்து பார்க்கும்போது, தெளிவா பார்க்கும்போது என்ன நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அல்லாஹ் ஹயாத்தா, நான் தான் ஹயாத்தா இருக்கிறேன்னு அவன் சொல்லும் போது நானும் ஹயாத்தா இருக்கிறேன்னு சொன்னான், அவனுடனே போட்டி போட்டான். அப்போ உடனே அவன் முன்னால் என்ன சொல்லணுமா?
ம்.
அல்லாஹும்ம அன்தல் ஹை வ அனல் மையத், அந்த துவாவில் வரும். ஃபமன் யதுஉல் மையத்த இல்லல் ஹய்ய யா அல்லாஹ், நீ ஹயாத்தானவன், நான் மையத். மையத்தை ஹயாத்தாக்குறது ஹயாத்தானவனை தவிர யாரால முடியும்? உங்க சிஃபாத்துக்கு வாங்க.
ம். அதனால தான்.
ஆனா இவன் நம்மள்ட்ட ஷிர்கு மிச்சம் இருக்காயிட்டுங்களா?
ம்.
நான் ஹயாத்தா இருக்கேன், நான் ஆலிமா இருக்கேன், எனக்கு இம்முட்டெல்லாம் தெரியும்.
ம். நிச்சயம். ம். ம்.
அதனால தான் ஆலிம்களுடைய இல்மு அதிகரிக்கிறது
அதிகரிக்கிறதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை.
நான் பேரில் போட்டுக்கிறதுனால.
ஏன் இல்லை? இல்மு தன்னதுன்னு விளங்குறான்.
ம்.
ஹக்குத்தா அல்லா ஷிர்கு இருக்கிற இடத்துல ரஹமத் இறங்க மாட்டான்.
வராது, ரஹமத்து வராது.
இது பாருங்க, இந்த பாத்திரம் காலியா இருந்தா பால் ஊத்தலாம், விளங்குச்சுங்களா?
ம்.
அது முந்திய நிரம்பி போயிருக்கு, இப்ப என்ன ஊத்துறது?
இப்போ ஒன்றும் ஊற்ற முடியாது.
அதனால அவர் என்ன வழங்கி இருக்கிறார்? எனக்கு தெரியாது என்ன இருக்கு, எனக்கு தெரியாதது ஒண்ணு இருக்கா?
இல்லை, படிச்சுக்கணும்.
ஷேഖு கிட்ட போய் இப்ப புதுசா படிச்சுக்கணுமா? இவர் என்ன என்னை விட கிதாபு ரொம்ப பெரட்டி விட்டாரா சொல்றாங்களா இல்லைங்களா?
ம்.
அப்ப என்ன நினைக்கிறாங்க? எல்லாம் என்கிட்ட இருக்கு.
ஆ, வராது.
இருக்கிற இடத்துல வராது, இல்லாத இடத்துல வரும்.
வரும்.
அருள் எங்க வரும்? இல்லாத இடத்துல வரும். இப்ப நீங்க மையத்தா இருங்க, அல்லாஹ்வுடைய ஹயாத் வரும். ஜொஹூர்ல எந்த நிஸ்பத்துல அல்லாஹு தஆலா தன்னுடைய கமாலத்தை காமிச்சானா அந்த நிஸ்பத்துக்கு ஒரு பேர் வச்சுப்பாங்க.
அதனால இங்க வந்து ஃபைசிஷான்னு கூப்பிட்டா ஏண்டு அல்லாஹ் தான் கேட்பான். நான் ஏண்டு கேட்க முடியாது, நான் இருந்தாலே கேட்பேன். இந்த விளக்கம் வரும்பொழுது தான் ஒரு வலியை அவங்களுடைய கபர்ல போய் யா வலி அல்லான்னு கூப்பிடணும். அல்லாவுடைய வலியேன்னு கூப்பிட்டா அல்லாஹ் ஏண்டு கேட்பான். ஏன்னா வலியில அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. யா முஹையத்தீன் அப்துல் காதிர்னு சொன்னா அவங்க அப்துல் காதிர், அப்துல்லா காதிர் தான் இருக்கிறான். உடனே அவங்களுக்காக அல்லாஹ் ஏண்டு கேட்பான். அவங்களுக்கு இருந்தது அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஈமானோட நான் மௌத்தா போறதுக்கு துவா செய்யும். இந்த ஈமானோட நான் மௌத்தா போனா என் கபர்ல வந்து கூப்பிட்டு பாருங்க ஃபைசி ஷேഖ் நரகத்துக்கு தான் போகும். ஏன் அகீதா? அவருக்கும் சொர்க்கம் போனா அவங்க காலுக்கு செருப்பா இருக்கிற நாம வெளியில நிக்க முடியாது, விட்டுட்டு அவங்க உள்ள போகவும் முடியாது. அல்லாஹ்வும் அவங்கள விட மாட்டான். யார் யார் கை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துருவாங்க. சரி, அது வேற பாயிண்ட். இதை சொல்லிவிட்டா சில பேர் சித்ரா பேச்சு, ஓ ஷேகுமார்களை பிடிச்சிக்கிட்டா அவங்க சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போடுவாங்க, அவ்வளோலாம் கேரண்டி கொடுத்து முரீதை ஏமாத்தி வயிறு முளைக்கிறாங்க போறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. கைஃபியத்துல ஷேகுமார்கள் ஹக்கீகத்தை சொன்னான், இவனுக்கு ஹக்கீகத்து விளங்காது. ஏன்னா இவனால யாரையும் கூப்பிட்டுக்கிட்டு போக முடியாது. இவனே உள்ள போற தகராறு, இவன் யாரை கூப்பிட்டு போவான்? அவருக்கு நிச்சயமா இருக்கு, அவர் கூப்பிட்டு போவார். அது அந்த பக்கம் ஏன் போறீங்க? இப்போ ஷிர்க்குக்கு வாங்க. அல்லாஹ் ஹயாத்தா இருக்கு. நீங்க நான் எல்லாரும் மையத். குல்லுஹும் அஜ்மாயின் அல் ஃபாத்திஹா. இல்ல மையத்தை விட்டு ஃபாத்திஹா ஒரு அடக்கி விடாம அடக்கி விடுங்க ஹாஜியாரு, அடக்கி முடிச்சு 3 ஃபாத்தியால ஓதி விடுங்க. அந்த மாதிரி மையத்தாகணும். அடுத்த நிமிஷம் ஹயத்தா உட்காந்துக்கிறீங்க. அவ மையத்துன்னா எப்ப அது ஒத்துக்கலாம்? ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், கஃபனும் வாங்கியாச்சு, தண்ணியும் வச்சாச்சு, குடிக்க பெஞ்சில் ஆளை தூக்கி வச்சாச்சு, சோப்பெல்லாம் வாங்கியாச்சு, தருக்கு தரு எல்லாம் வாங்கியாச்சு, சோழ சாம்பிராணி எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு செம்பு தண்ணி ஊற்றினவொன்னு யாரா வேலைன்றாரு. இவர் பேர் மையத்தான். மையத்துடைய குணம் வரணும்ல. இந்த மையத்தாங்கொல்லையில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? சண்டை போடுறாங்களா? ஒருத்தருக்கு சண்டை போடுறாங்க, திட்டிக்கிறாங்களா, ஏசிக்கிறாங்களா, அடுத்தவன் வயல அண்டை கழிக்கிறாங்களா, செய்யறாங்களா, பிறர் சொத்தை அபகரிக்கிறாங்களா, விதவைகள் சொத்து எடுக்கிறாங்களா? அப்போ அல்லாஹு தாலாவுக்கு பொருத்தமற்ற அனைத்து காரியங்களும் உங்களை விட்டு நீங்கின அன்னைக்கு தான் நீங்க மையத்து. அப்ப உங்களை மிச்சம் இருக்கிறவன் ஹயாத்தானவன் ஹக்கு தான் இருப்பான். அதனால தான் அருமநாயகம் நடமாடுற மையத்தை பார்க்கறதா இருந்தா அபூபக்கர் சித்திக்கு பாருங்கள். நடமாடி கொண்டு இருக்கிற மையத்தை பார்க்க விரும்பினால் அபூபக்கர் சித்திக்கு பாருங்கள். நீங்களும் நானும் மையத்துடைய சிஃபத்தை ஒத்துக்கிட்டோம், மையத்துடைய தன்மை வரணும்ல, அதை பிரகடனப்படுத்தணும்ல.
அவ மையத்தை ஏசனா கோவம் வரும், சண்டைக்கு வரும். இப்போ உங்களை யார ரெண்டு பேர் ஏசி விட்டா டாஷ் பூஷு நிற்கிறது. அப்போ இன்னும் நம்ம நஃப்சு மௌத்தாகும், அது ஹயாத்தா உசிரா இருக்கும். அதான் பாய்ச்சல்ல கிளம்பும். ஹா நான் என்ன என் அந்தஸ்து என்ன அயோக்கிய பையன் அப்படி பேசினா போனா நீ மௌத்தா போகுது, ஹயாத்தா இருக்கு. ஹயாத்தா அல்லா இருக்கிற நீ மையத்தாச்சு, உனக்கு கோவம் எப்படி இருந்துச்சு, ரோஷம் எப்படி வந்துச்சு, ஆத்திரம் எப்படி பொங்குது? அப்ப அந்த அந்த குணாதிசயங்கள் வரணும் ஹாஜியாரு. இப்ப மையத்தாங்குலையில இருக்கிறவங்களுக்கு குடும்ப கவலை இருக்கா? மத்தியான சாப்பாடு கவலை உங்களுக்கு இருக்கா இல்லையா? இப்போ நீங்க மௌத்தா போயிட்டு சொல்றீங்க, அதை விடுங்க. இப்போ மையத்தாங்குலையில இருக்கிறவங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபா சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கா உங்களுக்கு? இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. இருக்குன்னா நம்ம மையத்து இல்லை, மையத்துடைய குணாதிசயம் வரணும். அன்னைக்கு தான் நீங்க மையத்தா போனதாக அர்த்தம்.
மையத்துண்டு வாயால சொல்றதுக்கு அமல் என்னைக்குண்டா இப்படி நினைச்சாதான்
ஆமா ஆமா, பின்ன அப்புறம் எடுத்து பாருங்க சாலியங்களுடைய சரித்திரத்தை, அவங்க எல்லாம் விட்டு விட்டாங்க.
இது அமல்.
ஒரு ஆரிஃபு போய் கேட்டாங்க, என்ன நீங்க உங்க மனைவி மக்களை பத்தி கவலை இல்லாம இருக்கிறீங்க? நான் மௌத்தா போயிட்டேன், நான் மௌத்தா போய் நான் அடக்கியாச்சு மையத்தான் கொள்ளை. மையத்துக்கு கவலை எது? எப்ப நான் மௌத்தா போயிட்டேன்னா, புருஷன் மௌத்தா போனா பெஞ்சாதி பிள்ளை பராமரிக்கிறது யார் பொறுப்பு? அல்லா பொறுப்பு இல்லைங்க. நான் மௌத்தா போயிட்டேன், இப்ப அல்லா வளர்க்குறான் அவங்களை. பாருங்க, நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து பாருங்கன்றாரு. சஹர்ல சோறு வந்துகிட்டு. நான் ஹயாத்தா இருந்தா என்ன சம்பாரிச்சு போடுறது வாஜிபாக்கிறோம் என் பேர். மசாலா விளங்குங்க என்ன சொல்றேன், நஃபகா உங்க பேர்ல வாஜிபாக்கியாச்சு, சேர்த்து விட்டா கம்பெனி ஆகும். ஷேக்கு பார்த்து அனுப்புற வரைக்கும் அந்த சிந்தனையே வரும். மையத்துக்கு அவரை எப்படி வரும்? நாம யார் கம்பெனியை நடத்துறது? எல்லாம் நடத்துறோம். எப்படியா இப்போ உள்ளேன்னு யோசனை சொல்லுவோம். என்ன இருந்தாலும் நம்மளை வச்சுதான் நல்லா நடத்தணும். அப்ப நாம பார்க்க வேண்டிய பொறுப்பு நாம பார்க்க லேட் ஆயிடும். ஆனா தம்பி என்கிட்ட தப்ப முடியாது. இப்ப 2 மாசம் போட்டு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அப்ப யாரு பார்த்தா? ஷேக்கை ஏமாற்ற முடியாது, மாட்டிக்கிட்டாங்க. போன வருஷம் தானே ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்க. இப்ப 2 மாசம் கம்பெனி விட்டு வெளியில தானே இருந்தாங்க. இப்ப ஷேக்குடைய 8 நாள் இருக்கிறதுக்குள்ள கம்பெனிக்கு என்ன நஷ்டம் வந்துடும்? ஷேக்குடைய தவஜ்ஜுல இன்னும் கொஞ்சம் அழகா நடக்கிற அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டாவது நீங்க அல்லாவுக்காக ஹதீஸு கேட்க வாய்ஸு கேட்க வரையில அல்லாவுடைய இர்ஃபானை கத்துக்க வந்து அல்லாவுடைய சாத்து சிபாத்தை வழங்க வந்திருக்கு. அல்லாவுக்கு எவ்வளவு முகப்பத்து இருக்கு உங்க பேர், எவ்வளவு பாசம் இருக்கு, அதை நான் அளவிட்டு சொல்லுவேன். எந்த பாடம் படிக்க போறோமோ அதுக்கு தகுந்த அந்தஸ்து இல்லை.
வெறும் ஒரு ஹிகாயத்தா சொல்றாரு அலிம் சாஹிப் வாயிஸ்ல, அதை கேட்க போனா அதுக்கு தகுந்த தரச்சா, மாரிஃபா கேட்க போனா அதுக்கு தகுந்த தரச்சா. அப்ப இங்க பிள்ளைகள் 3 பிள்ளைகளும் முக்கியமான பிள்ளைகள் கம்பெனி. தங்கள் தங்களுடைய பொறுப்பை அல்லாவுக்காக தியாகம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அடையிறது யாரெல்லாம் இந்த கம்பெனி எல்லாம் நீ கொடுத்ததல்ல, ஒன்னும் அறியாம நாங்க காலம் கடத்திக்கிட்டோம், இப்போ ஒன்னு அறியறதுக்கு முற்பட்டு இருக்கிறோம்னு. இப்ப அல்லாஹு தாலா பொறுப்போடு அல்லாஹ்கிட்ட ஒப்படைக்கும் போது அது திறமையா நடத்துவாரா நடத்த மாட்டாங்க? அங்க இருக்கிற ஸ்டாஃப் இவங்களுடைய பணியாளர் வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவ்வளவு ஹக்கு தான் இருக்கு. இப்ப நான் சொல்றது நீங்க மையத்துன்னு சொன்னதுக்காக சொல்றேன். உங்க கவலை போகும், சஞ்சலங்கள் போகும், வியாகுலங்கள் போகும், சண்டை சச்சரவுகள் போகும், தகராறுகள் போகும், திட்டு ஏச்சி போகும். இதெல்லாம் போனா தான் நீங்க மையத்து.